இப்போ நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா மலையாண்டவர் என அழைக்கப்படக்கூடிய உச்சி பிள்ளையார் கோவில் தான் இருக்கும். அதாவது இது ஒரு சிவன் கோவில், ஜீவசமாதி இருக்கக்கூடிய ஒரு கோவில். இந்த கோவிலுடைய தலைமரத்துக்கு கீழே தான் இருக்கும். இந்த தலைமரத்துக்கு பேர் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா திருவாச்சி மரம்னு வந்து சொல்லுவாங்க. ரொம்பவுமே சிறப்பான ஒரு மரம். இந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்களா எல்லாருமே வந்து வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டியிருக்காங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் அருளும் ஒரு கோவிலாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கீழே ஒரு சிவலிங்கம் இடம்பெற்றிருக்குங்க. ரொம்பவே வந்து சிறப்புன்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த சிவலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா மன அமைதி தருவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் எல்லாருமே வந்து இங்கே தியானம் செஞ்சுட்டு போகிறதா வந்து சொல்லப்படுதுங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தியானம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு மன அமைதி வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. எவ்வளோ பெரிய தலை விருட்சம்னு வந்து பார்த்தீங்களா, ரொம்பவுமே வந்து பழமையான ஒரு மரம்னு வந்து சொல்லலாம். இங்கே பாருங்கள், வேண்டிக்கிட்டு அவங்கவுங்க வேண்டுதலுக்கு என்னங்க, கல்யாணம் ஆகாதவங்க தாலி கயிறு கட்டிட்டு போயிருக்காங்க. குழந்தை வர வேண்டவங்க தொட்டில் கட்டிட்டு போயிருக்காங்க. கீழே ஃபுல்லாக வந்து சிவலிங்கம் தான், சுற்றிலும் வந்து சிவலிங்கம் தான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா சிவலிங்கங்கள். நீங்கள் கண்டிப்பாக இங்கே சிஎன் பாளையத்தில் இருக்கக்கூடிய, பண்ருட்டி அடுத்த சிஎன் பாளையத்தில் இருக்கக்கூடிய இந்த மலையாண்டவர் கோவிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிவலிங்கத்தை வணங்கிட்டு போங்க. கண்டிப்பாக இங்கே வந்து தியானமும் செஞ்சுட்டு போங்க.